அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஆஞ்சநேயரை இந்த முறையில் ஒரு ஐந்து நிமிடம் வழிபடும் பொழுது நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். நாம் நினைத்தது நிறைவேற ஆஞ்சநேயர் வழிபாடுகளை எப்படி செய்வது, எந்த முறையில் செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது ஓம் ஆஞ்சநேயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆழ்மனதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளாக இருந்தது அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைய தொடங்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுதும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கலியுக தெய்வத்தில் ஒருவராக திகழக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். நம்ம வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் தேவலோகத்திலும் பிரம்மலோகத்திலும் சிவலோகத்திலும் வைகுண்டத்திலும் வந்து இருப்பார்கள். ஆனால் ஆஞ்சநேயர் மட்டும்தான் நம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் இருந்து நமக்கு அருள் புரிகின்றார். அதனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்முடனே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது விரைவிலேயே நமக்கு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை எந்த முறையில் நம்ம வழிபட்டால் நம்ம நினைத்தது வந்து நடக்கும் என்று இப்போ இது பதிவில் வந்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு காரியத்தை நாம் நினைத்து அந்த காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று தெய்வத்திடம் வேண்டுகின்றோமோ அந்த காரியம் நம்மளுடைய தகுதிக்கு உட்பட்டதாக வந்து இருக்க வேண்டும். மேலும் அது நியாயமான கோரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வழிபாட்டினுடைய பலனை நம்மால் வந்து பெற முடியும். அதுவே நம்மளுடைய தகுதிக்கு மீறியோ பேராசையுடனோ பிறருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணத்துடனோ எந்த ஒரு காரியத்தை நினைத்து வேண்டினாலும் அந்த காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறாது என்பதை மனதில் முதலில் வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நியாயமான வேண்டுதலாக இருக்கும் பட்சத்தில் ஆஞ்சநேயரை எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே ஆஞ்சநேயரை நாம் வழிபட வேண்டும் என்றால் அனைவருக்கும் அறிந்த ஒரு வழிபாட்டு முறைதான் ஸ்ரீ ராமஜெயம் எழுதி மாலையாக வந்து ஆஞ்சநேயருக்கு அணிவிப்பது. இந்த வழிபாட்டை செய்வதோடு இன்னும் ஒரு சில வழிபாட்டை நம்ம வந்து செய்தோம் என்றாலே அதனுடைய பலன்கள் இன்னும் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அந்த வழிபாடு தான் ஆஞ்சநேயரினுடைய வாள் வழிபாடு.
இந்த வழிபாட்டை ஆஞ்சநேயருக்கு உரிய நட்சத்திரமான மூல நட்சத்திரம் அல்லது வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை போன்ற நாட்களில் ஆரம்பிப்பது மிகவும் சிறப்பு. இந்த வழிபாட்டிற்கு கண்டிப்பாக முறையில் ஆஞ்சநேயரினுடைய படம் தேவை. அந்த படத்தில் ஆஞ்சநேயரினுடைய வால் நன்றாக தெரியும்படி இருக்க வேண்டும். என்றைக்கும் நாம் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கின்றோமோ அன்றைக்கு காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் ஆஞ்சநேயரினுடைய படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளணும். அதற்கென்று தனியாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இரண்டு வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நோட்டை வாங்கி கொள்ளுங்கள். அந்த நோட்டில் ஸ்ரீ ராமஜெயம் என்று கூறியவாறு நூற்றி எட்டு முறை எழுத வேண்டும். பிறகு இந்த ஸ்ரீ ராமஜெயத்தை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு சாற்ற வேண்டும். பிறகு ஆஞ்சநேயரினுடைய வாளினுடைய அடியில் சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு பொட்டு ஒன்று வைக்க வேண்டும். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்துவிட்டு நாம் ஏற்கனவே வாளில் பொட்டு வைத்திருப்போம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பக்கத்தில் மற்றொரு பொட்டையும் வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ள வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவடைந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அன்று அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரினுடைய ஆலயத்திற்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை சாற்றி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறையில் ஆஞ்சநேயரை நாம் முழு மனதுடன் வந்து வழிபடுவதன் மூலம் நாம் நினைத்த காரியத்தை வந்து நிறைவேற்றுவார். இந்த வழிபாடானது நான் சொல்லக்கூடிய அந்த நாட்கள் ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலும் அதேபோல் வியாழக்கிழமை சனிக்கிழமை என்று நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்வது மிக மிக சிறப்பானது. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.